Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket பேசலாமா? கொஞ்சம் அகாடமி பற்றி பேசுவோம். நிறையா ரிவ்யூ ப்ரிவ்யூலாம் போட்டாச்சு. ரைட், என்ன அகாடமி பற்றி பெருசாக பேச போகிறேன் அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. CSK ரிலீஸ் அமைச்சிருந்தாங்க போன வாரம். அது பாண்டிச்சேரியில் ஒரு புது அகாடமி திறந்துருக்காங்க. அதை பற்றின சில டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான். எஸ், சூப்பர் கிங்ஸ் அகாடமினே ஒரு அகாடமி இருக்குது சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு. ஏன்னா இருபத்தி நாலாவது அகாடமி இது இப்போ திறந்துருக்கிறது புதுச்சேரியில். ஆமாம், பாக்கி இருபத்தி மூணு என்னம்பிங்க, அதான் கடகடன்னு சொல்லிடுறேன் பாருங்க. துரைப்பாக்கத்தில் இருக்குது, வேளச்சேரியில் இருக்குது, போரூரில் இருக்குது, வானகரமில் இருக்குது, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திருச்சி, ஓசூர், திருநெல்வேலி, காரைக்குடி, வேலூர், மதுரை, தென்காசி, புதுச்சேரி அண்ட் டெல்லி. இதெல்லாம் இந்தியாவில் இருக்கிற அவங்களோட கோச்சிங் அகாடமி. இது இல்லாமல் இன்டர்நேஷ்னலாகவும் இருக்குது. யூகேல ரெடிங்னு ஒரு கவுண்டி இருக்குது, அந்த கவுண்டிலையும் யூஎஸ்ஏலே ஒரு அஞ்சாறு இடத்துல இருக்குது. ஆமாம், டல்லஸில் இருக்குது, ஃபெனிக்ஸில் இருக்குது, Austin U S A, Boston U S A, Atlanta U S A and Bay Area U S A. இந்த இடத்துலலாம் இவங்களோட அகாடமி இருக்குது, சூப்பர் கிங்ஸ் அகாடமி. ரைட், இப்போ ருதுராஜ் கெய்க்வாட் வந்து போன பத்து நாள் முன்னாடி லான்ச் பண்ணார். அவங்க வந்து with partnership with Stanford International Higher Secondary ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது பாண்டிச்சேரியில். அவங்க join both join hand and அந்த அகாடமி திறந்துருக்காங்க. Twenty fourth centre across the world. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஊரெல்லாம் சொன்ன பாருங்க, அதான். ரைட், அண்ட் அது லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிச்சா வீராம்பேட் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது புதுச்சேரியில், Moolakulam. Pincode six zero five zero one zero அங்கே இருக்குது. இப்போ என்ன சார் புதுசாக கற்றுக் கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. No no no, you're wrong, தப்பு. இப்போது வந்து பேட்டிங்கே எடுத்துக்கிங்களேன், நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ஃப்ரண்ட் ஃபுட் எப்படி விளாடணும், பேக் ஃபுட்டு, கவர் டிரைவு எப்படி லாஃப் பண்ணணும், எப்படி pull, hook, glance, cut shot, spinner எப்படி விளாடணும், ஃபாஸ்ட் பாலர் எப்படி விளாடணும், how you handle pressure, you know foot work எப்படி இருக்கணும், ஸ்பின்னருக்கு எவ்வளோ தூரம் வெளில வரணும், லெக் ஸ்பின்னர் எப்படி விளையாடணும், ஏன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பேட்டிங்கில். நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் ஃபோர் அண்ட் சிக்ஸஸ் மட்டும் கிடையாது. Leaving a ball itself an art. ஒரு பவுன்சர் வரும்போது அந்த பால் எப்படி இப்படி நவுந்து விட்டுறணும், இல்லை டக் பண்ணுமா, இல்லை ஹுக் பண்ணுமா, ரோஹித் சர்மா மாதிரி புல் பண்ணுமா, இதெல்லாம் very good training they will give. Expert coaches இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் போலிங்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வெறும் பால் மட்டும் கிடையாது போலிங்கு. ஃபாஸ்ட் பாலர் எடுத்துங்களேன், இன் ஸ்விங் எப்படி பண்ணணும், அவுட் ஸ்விங்கு, சீம் பொசிஷன், அந்த த்ரெட் இருக்குல்ல, அந்த சீம் எப்படி பிடிச்சிட்டு போகணும், ரிவர்ஸ் ஸ்விங் எப்படி போடணும், ஒரு பக்கம் ரஃப் ஆக்கி ஒரு பக்கம் ஷைன் பண்ணி எப்படி போடணும், பவுன்சர்ஸ் ஆகட்டும், ஸ்லோவர் டெலிவரி ஆகட்டும், யார்கர்ஸ் ஆகட்டும், பத்து வாட்டி நீங்கள் யார்க்கர் ட்ரை பண்ணால் ஒரு வாட்டி தான் லேண்ட் ஆகும். அது ஏன் என்ன, இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அது இல்லாமல் ஃபீல்டிங்கே வரேனே, fielding is very important element. அது இல்லாமல் நீங்கள் வெறும் பேட்டிங் போலிங் பண்ணி ஃபீல்டிங்கில் ரெண்டு மூணு கேட்ச் விட்டிங்கன்னா ஃபீல்டிங்கில் எப்படி கேட்ச் பிடிக்கணும், ஏன்னோ சில பேர் ஆஸ்திரேலியன் எப்படி பிடிப்பாங்க, ஏஷியன் சப்கான்டினென்ட் உள்ளவங்க எப்படி பிடிப்பாங்க, you know coming under the ball, இது மாதிரி நிறையா இருக்குது. ஸ்லிப்பில் எப்படி பிடிக்கணும், எவ்வளோ தூரம் டைவ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஸ்லிப் செகண்ட் ஸ்லிப் நடுவில் எவ்வளோ கேப் இருக்கணும், விக்கெட் கீப்பருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்லிப்புக்கு நடுவில் எவ்வளோ கேப் இருக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள். போகிற ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலரா, ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலரா, அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். கீப்பரோட hand is very important. Wicket கீப்பராக நீங்கள் ஆகணும்னா அதுக்குள்ள ட்ரைனிங்கும் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி கலெக்ட் பண்ணணும் லெக் சைடில், ஆஃப் சைடில். Dhoni லாம் பாருங்கள், இப்போ போன ஒரு ரெண்டு மூணு வருஷமே நான் போட்டுட்ருக்கேன். இப்போ நான் சொன்ன அத்தனை பிரான்ச்சை பற்றி நான் பேசியிருக்கேன். எங்கே இருக்குது, எப்படி ஃபீஸு, எவ்வளோ, யாரை கூப்பிடணும், ஃபோன் நம்பர் என்னன்னு தெரியணும்னா இதே சேனலில் இருக்குது வீடியோ, போய் தேடி பாருங்கள். துரைப்பாக்கத்தை பற்றி பேசியிருக்கிறதாகட்டும், திருப்பூர், சேலம், கோயம்புத்தூர் பற்றிலாம் you will get more information. வாழ்க்கையில் சாதிக்கணும்னா நீங்களும் சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். சில பேர்லாம் மூணு வருஷம் கழிச்சு இப்போ கேட்குறாங்க, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு சார், நான் சேரலாமான்னு. இன்னும் அதாவது டக்கு டக்குன்னு நீங்கள் பண்ண கையிலேயே இருக்கும் உங்கள் சோஷியல் மீடியா. மூணு வருஷம் முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துட்டு இப்போ வந்து ஃபோன் நம்பர் சார் அப்படிங்கிற. இன்ஃபேக்ட் எல்லா வீடியோலையும் அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அது கூட பார்க்க சில பேருக்குலாம் பொறுமை இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சா எப்படி சாதிக்க முடியும்? Tolerance, patience, you know curiosity, தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம், you know என்னென்ன இதில் இன்வால்வ்டுங்கிறதுலாம் நீங்கள் அப் டு டேட்டாக இருக்கணும். ஃபோன் பண்ணணும்னு இதுக்கு சொல்லிடுறேன். Double nine double four two zero six two four zero இதுதான் ஃபோன் நம்பர். ரிப்பீட் பண்ணுறேன், double nine double four two zero six two four zero. Phone பண்ணிங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் சொல்லுவாங்க. வீக்லியா, டெய்லியா, அது என்னென்ன மாதிரி ஷெட்யூல்னு அங்கே கேட்டுங்க. இல்லைன்னா வெப்சைட்டில் போய் பாருங்கள், W W W dot super kings academy dot com. இதில் கூட போனீங்கன்னா கம்ப்ளீட் இருக்கும் உங்களுக்கு உங்களை பற்றின டீட்டெயில்ஸ். ருதுராஜ் கெய்க்வாட் பேசினார், ஸ்பீச்சு சொன்னார். First of all congratulation to C S K, இந்த மாதிரி ஒரு லவ்லி செட்டப் அவங்க பண்ணி கொடுத்ததுக்கு. ஏன்னா கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை மாதிரி பசங்க எல்லாருக்கும். இன்னும் ஹை லெவல் விளையாட நினைக்கிறவங்க, குட் லெவல் ஆஃப் கிரிக்கெட் விளையாட நினைக்கிறவங்களாம் இந்த அகாடமி விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டெக்னிக் சொல்லி கொடுப்பாங்க. நான் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் நான் யூஸ் டு ட்ரீம், நமக்கு இந்த மாதிரிலாம் ஃபெசிலிட்டி இருக்காதா, நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேனா அப்படிலாம் யோசிச்சது உண்டு. எங்கள் காலத்தில் அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. என்னோட ஹீரோஸ் எல்லாம் மீட் பண்ண மாட்டோமாலாம் நான் கனவு கண்டது உண்டு. இப்போது you are very lucky you know. And இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ துரைப்பாக்கத்தெல்லாம் நம்ம ரீசெண்டாக போயிருந்தேன். ஹேமந்த் படானிலாம் வந்திருந்தார். அப்போது ஒரு வாட்டி Murali Vijay, so many players had come. இப்போ இங்கே அகாடமிக்கும் நிறையா CSK பிளேயர்ஸ் வருவாங்க. உங்களுக்கு வந்து இன்னும் அவங்களோட டிப்ஸ் கொடுப்பாங்க. கெய்க்வாட் வந்திருக்காரு, நாராயணன் ஜெகதீஷன், தீபக் சார். ஸோ ருத்ராஜ் சொன்னார், good luck to everyone. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அதை சொல்லு அப்படிம்பீங்க. ரைட், நாலு டர்ஃப் பிச் இருக்குது, ரெண்டு ஆஸ்ட்ரோ டர்ஃப் பிச் இருக்குது, ப்ளஸ் ரெண்டு மேட்டிங் விக்கெட் இருக்குது, அப்புறம் ஃப்ளட் லைட். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க என்னென்னா செக் பண்ணி பாருங்கள் வெப்சைட்டில் போய். டர்ஃப் விக்கெட்டுக்கு ஆஸ்ட்ரோ டர்ஃபுக்கு என்ன வித்தியாசம், மேட்டிங்க்கு என்ன வித்தியாசம்னு நிறைய வித்தியாசம் இருக்குது இதில். நான்லாம் துபாயில் சிமெண்ட் பிச்சிலெல்லாம் விளையாடிருக்கேன் யங்கர் டேஸில், துபாய் நைட் ஸ்கூல் படிக்கும்போது சிமெண்ட் பிச்சில் போலிங் போடுவாங்க. ரைட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு மிஸ்டர் காசி விஸ்வநாத் அவரும் பேசினார், சொன்னார் கிராஸ் ரூட்லேயே நாங்கள் கிரிக்கெட்டை டெவலப் பண்ண ஆசைப்பட்றோம், அதான் எங்களோட எய்மு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூப்பர் கிங்ஸ் அகாடமியில் விளையாண்ட ஸ்டூடெண்ட்ஸு, கற்றுக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் they went to represent Tamil Nadu team across age group. எல்லாம் எல்லாருமே வந்து தமிழ்நாடுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அதே மாதிரி நீங்கள் we provide state of art facility, எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இருக்கும். Hoping to produce more cricketers, இன்னும் நிறைய கிரிக்கெட்டர்ஸ் எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணோம். உங்களை மாதிரி பசங்கள்லாம் போய் நீங்கள் CSK க்கு ரெப்ரசன்ட் பண்ணணும், இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணணும், இதுதான் எங்களோட விருப்பம், ஆசை.
அப்படின்னாரு. நீங்கள் உங்களோட கேரியராகவே ஆக்கிக்கலாம் boys and girls. And you know cricket விளையாடி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பேட்டிங் கோச்சாக போகலாம், போலிங் கோச்சாக போகலாம், அம்பேராக போகலாம், ஸ்கோரராக போகலாம், தேர்ட் அம்பேராக போகலாம். எவ்வளோ அவென்யூ இருக்குது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். காமெண்டேட்டராக போகலாம், you know life லாங்க்கு. So studies கூட பேரலாக இதுவும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா you will learn a lot. இதை பற்றி என்ன நினைக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னும் இப்போ முதல்ல சொன்ன இருபத்தி நாலு மற்ற இருபத்தி மூணு பற்றி தெரியணும்னா அகாடமிஸ் இதே சேனலில் வீடியோஸ் இருக்குது, தேடி பார்த்து கண்டுபிடிச்சிங்க. அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.